நாம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் நான்காவது பங்கை கடந்துவிட்டோம், மேலும் நாம் இன்னும் புதிய, படைப்பாற்றலான, மேம்பட்ட பிஷிங் தாக்குதல்கள் பற்றிய செய்திகள் காண்கிறோம். பத்தொன்பது தொன்னூறுகள் இறுதியில் முதன்முதலில் பயன்படுத்தப்பட்ட, இரண்டாயிரம்களின் நடுப்பகுதியில் பிரபலமான இந்த வார்த்தை இன்றும் தலைப்புகளில் எப்படி இடம்பெறுகிறது? இந்த தொழில்நுட்பம் மேலும் எவ்வளவு நுணுக்கமடையக்கூடும்? இன்றும் இது எப்படி பிரச்சனையாக இருக்கிறது? NEST News Review எபிசோட் மூன்று, நாம் இன்னும் ஏன் பிஷிங் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம்? இந்த கேள்விக்கு ஒரு சுருக்கமான பதில் உள்ளது. அது பிஷிங்கை மனநல அறிவியல் நுட்பங்களை பயன்படுத்தி நிலையான மனித பழக்கம் அடிப்படையிலான அபாயத்தை பயன்படுத்தும் தாக்குதலாக கருதலாம். ஒரு பிஷிங் கவர்ச்சி நம்மை கிளிக்கத் தொடக்குவிக்கும். அது உடனடி வசதி அல்லது உணரப்பட்ட அவசரத்தால் வாகனம் ஓட்டும்போது வேக வரம்பை மீறச் செய்ய நம்மை ஈர்க்கும், நமக்கு தெரிந்த அபாயங்களை உணர்ந்திருந்தாலும். இத்தகைய காரணத்தால் நமது செயல்களின் அபாயத்தை குறைக்கும் பாதுகாப்பு மரங்கள், கார்ட்ரெயில்ஸ் என்பவற்றில் நாம் பொதுவாக நன்மை பெறுகிறோம். உதாரணமாக, வேகமாக ஓட்டும்போது பாதுகாப்பு மரங்கள் வேகக் கட்டுப்பாட்டு தொழில்நுட்பம், ஓட்டுநர் விழிப்புணர்வு கண்டறிதல் தொழில்நுட்பம் அல்லது நெடுஞ்சாலைகளில் உள்ள ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ் ஆகியவையாக இருக்கலாம். அவை நம்மை சரியான திசையில் தள்ளுவதற்காக வடிவமைக்கப்பட்டவை, விபத்து நிகழும் வாய்ப்பை குறைக்கின்றன. பிஷிங் அல்லது பாதுகாப்பு தாக்கம் ஏற்படுத்தும் செயல்களில் நாம் இந்த பாதுகாப்பு மரங்களை ஆபத்து இடையீடு அடுக்குகள், ரிஸ்க் இன்டர்செப்ஷன் லேயர்ஸ் என்றும் கருதலாம். உதாரணமாக, பெறுநருக்கு முன்பே தீங்கு விளைவிக்கக்கூடிய பிஷிங் இணைப்புகளை பிடிக்க முயலும் மின்னஞ்சல் வடிகட்டல் தொழில்நுட்பம் அல்லது content disarm and reconstruction C D R தொழில்நுட்பம். இது மைக்ரோசாஃப்ட் வேர்ட் மற்றும் பிடிஎஃப் ஆவணங்களை பெறுநருக்கு அனுப்புவதற்கு முன்பு உரை ஆவணங்களாக மாற்றி அவற்றின் தீங்கு விளைவிக்கும் அம்சங்களை நீக்குகிறது. இந்த பரஸ்பர நடவடிக்கைகளுக்குள் சமநிலையை நிலைநிறுத்துவதே சவாலாகும். ஒரு பக்கம், பாதுகாப்பு மரங்கள் அல்லது ஆபத்து இடையீடு அடுக்குகளின் தொடர்ச்சியான பயன்பாடு பயனர்களுக்கு உறுதிசொல்லாக உள்ளது. அதே நேரத்தில் பயனர்களை பிஷிங் கவர்ச்சிகளை அடையாளம் காண உதவும் விழிப்புணர்வு திட்டங்களையும் இணைக்கும். Google thread intelligence group ஜிடிக் இல் ரோஹித் நம்பியார் அவர்களின் அறிக்கை இதைக் காட்டி உதவுகிறது. இந்த கதை Microsoft Remote Desktop Protocol R D P அமைப்பு கோப்புகளை மின்னஞ்சல் இணைப்புகளாக அனுப்பிய புதிய மற்றும் விசித்திரமான பிஷிங் பிரசாரத்தை விவரிக்கிறது.
இவை தொலைதூர டெஸ்க்டாப் அமர்வு அமைப்புகளை உள்ளடக்கும் உரை கோப்புகள். ஆர்டிபி விண்டோஸ் கணினிகளை தொலைதூரமாக இணைக்க பயன்படும் வழி, எடுத்துக்காட்டாக ஒரு சர்வருடன் இணைதல். இந்த வழக்கில் பிஷிங் பிரசாரம் ஆர்டிபி வழங்கும் திறனை பயன்படுத்தி உள்ளூர் கணினி வளங்களை உள்ளூர் கோப்பகங்கள், வரைபடப்பட்ட நெட்வொர்க் கோப்பகங்கள், கிளிப்போர்ட், ஹார்ட்வேர் பாதுகாப்பு விசைகள் தொலைதூர கணினியில் கிடைக்குமாறு செய்தது. இதை ஆபத்து நிவாரணம் என்ற பார்வையிலிருந்து அப்போ என்ன, இதற்காக என்ன செய்யலாம் எனில் பல ஆபத்து இடையீடு அடுக்குகளை பரிசீலிக்கலாம். மின்னஞ்சல் பாதுகாப்பு அடுக்கு ஆர்டிபி அமர்வு கோப்புகளை தடுக்க வரிசைப்படுத்தலாம், அவை எளிதில் பயனரின் பெட்டியில் கிடைக்காமல். ஆனால் ஒரே கட்டுப்பாடு போதாது, ஆகவே நெட்வொர்க் அடுக்கு கட்டுப்பாடுகளையும் பார்க்கலாம். இணைய நோக்கி வரும் ஆர்டிபி இணைப்புகளை இயல்பாக தடுத்து, முன்னிறுத்தப்பட்ட அனுமதிக்கப்பட்ட இலக்கப் பட்டியலுக்கு மட்டும் அனுமதி. செயல்முறை ரீதியில் இந்த பட்டியலில் மாற்றங்களைச் செய்ய ஐடி மற்றும் பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் உட்பட இருக்கும் மாற்ற ஆய்வு குழு ஒப்புதலோடு மட்டுமே அனுமதி கிடைக்கும். இவ்வகை அணுகுமுறை பல பார்வைகள் மூலம் சரிபார்ப்பு செய்து தவறின் பொறுப்பு ஒருவரை மட்டும் பிரதிபலிக்காமல் தடுக்கும். தொழில்நுட்ப மற்றும் செயல்முறை கட்டுப்பாடுகளை இணைத்தால் இத்தகைய நுணுக்கமான பிஷிங் தாக்குதலின் வெற்றியளவை குறைக்கலாம். மற்ற நிரந்தர மனித பழக்கம் அடிப்படையிலான அபாய உதாரணங்கள் என்ன? பயனர் அறியாமல் போலி அல்லது ட்ரோஜன் தொற்று பெற்ற இலவச ஆன்லைன் பயன்பாடுகளை பயன்படுத்துவது, அல்லது சரியான மாற்று இல்லாததால் இலவசம் அல்லது திறந்த களுடன் இணைவது, இலவசம் அல்லது கிளோக்கு மென்பொருள் படங்களை பதிவிறக்கம் செய்வது, பல கணக்குகளில் ஒரே கடவுச்சொல்லை பயன்படுத்துவது போன்றவை. இது கடுமையாக பிஷிங் வரையறைக்கு உட்படாது, ஆனால் தொடர்புடைய பிரச்சினைகளாக கருதலாம். மொத்த இலக்காக அபாயத்தை குறைப்பது எனக் கருதினால், தனிநபர் நிலத்தில் உங்கள் தனிப்பட்ட கணக்குகள் அல்லது தரவின் அபாயத்தை குறைத்தல் ஆக இருந்தால் நிறுவன அபாயத்தை குறைத்தல், அல்லது அரசு கொள்கை பார்வையிலிருந்து பொது சேவைகள் மற்றும் முக்கிய அடிப்படை அமைப்புகளின் அபாயத்தை குறைத்தல் எனில், இந்த இலக்கை அடைவதற்கான சில நடைமுறை அடுத்த படி என்னென்ன? ஒருவின் பார்வையில் இலவச ஆன்லைன் பயன்பாட்டு தளங்களை பாதுகாப்பு குழு தடுத்தது மட்டும் போதாது, அவை தொடர்ந்து மறையும் மற்றும் புதிய முகமாக தோன்றும், அதனைத் தொடர்வது சிரமம். பயனர்கள் தங்கள் பணியைச் செய்து கடைசி நேர எல்லையை பூர்த்தி செய்ய எதிர்பார்க்கிறார்கள். அவர்கள் கோப்புகளை மாற்றிக்கொள்ள உதவும் ஆன்லைன் சேவையை விரும்பினால் பாதுகாப்பு கட்டுப்பாடுகள் அதை நிறுத்தாது.
முக்கியமாக, பாதுகாப்பு ஒரு முடக்கமாக டெயில் பயனர்களை தேவையானதை பாதுகாப்பாக செய்ய தூண்டும் சக்தியாக இருக்க வேண்டும். தீங்கு விளைவிக்கும் தளங்களை தடுத்து விடுவதோடு, பயனர்களுக்கு வேலை செய்ய உதவும் நம்பகமான மற்றும் சட்டபூர்வமான மாற்று வழிகளும் வழங்கப்பட வேண்டும். போதுமானது பயிற்சி மட்டும் அல்ல, இதனால் கட்டணமுள்ள சேவைகள் பயன்படுத்தப்பட்டாலும் கூடுதல் பாதுகாப்பு செலவுகளுக்கு நியாயமாகும். திறந்த களுடன், குறிப்பாக விமான நிலைய களுடன் இணைக்க வேண்டாம் என்ற அறிவுரையை பகுப்பாய்வு செய்தால் உதவியாக இருக்கும். உங்களுடைய அபாய சுயவிபரம் அப்படித்தான், அங்கீகரிக்கப்படாத கட்சி உங்களது இணைய போக்குவரத்தை இடையீடு செய்ய முயன்றால், வெறும் திறந்த யை தவிர்ப்பதற்காக வேறு முகவர்களில் சிக்கலாம். இதன் பதிலாக, அனைத்து வலை போக்குவரத்தையும் தனிப்பட்ட நிறுவன வலைப்பின்னலால் பிரைவேட் கார்ப்பரேட் நெட்வொர்க் வழிமாற்றி, அதில் பாதுகாப்பு குழு அனோமலிகளை ஆய்வு செய்யும் முறையை பயன்படுத்துங்கள். இது எப்பொழுதும் இயங்கும் ஆகவோ, தனியார் ஏபிஎன் வழியாகவோ இருக்கலாம். இருப்பினும் இது செலவானதாகவும், பயணிக்கும் போது அவ்வாறு இயலாது இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். மிக கவனமிக்க அபாய சுயவிபரத்தை தவிர, இலவசம் அல்லது திறந்த யை பயன்படுத்தும் போது அதிகமாக ஏற்படும் பிரச்சினை, அந்த சேவையை வழங்குபவர் யார், அவர்கள் தரவின் பாதுகாப்பை குறித்து என்ன உறுதிமொழி வழங்குகிறார்கள் என்பதில் உள்ளது. இதோடு தொடர்பாடியாக, ரோ ரோ எனப்படும் தீங்கு விளைவிக்கும் திறந்த களுடன் தவறுதலாக இணைவது, தாக்குனர் இலவச வைஃபை தேடும் பயனர்களை கவர்ந்து அவர்களது தரவை திருட முயற்சிப்பதும் முக்கிய அபாயம். என்ன செய்யலாம்? எந்த சிறந்த நடைமுறை அமுல்படுத்தலாம்? தொடக்கமாக, உங்கள் அபாயத் திறனை ரிஸ்க் ஆப்பெடைட் ஆய்வு செய்து, அந்த அபாயத்தை முழுமையாக கையாள வழிமுறைகளை வகுப்பது பயனுள்ளது. இந்த முழுமையான அபாயத் தணிக்கை திட்டத்தின் ஒரு பகுதி, திறந்த களுடன் இணைவதை தவிர்க்க மாற்று வழியை கண்டறிதல். அந்த திட்டத்தின் மற்ற கூறுகள் என்னென்ன? உங்கள் அனைத்து சாதனங்களையும் புதுப்பித்து பராமரித்தல், மென்பொருட்களை, குறிப்பாக உலாவிகளை, முறையாக புதுப்பித்தல், நம்பகமான கடவுச்சொல் மேலாளர் பயன்படுத்தி ஒவ்வொரு கணக்கிற்கும் தனித்தனியான கடவுச்சொற்களை வைத்திருத்தல், உலாவி நீட்டிப்புகளை தவிர்த்தல், கிளோக்கு மென்பொருட்கள் பதிவிறக்கத்தை தவிர்த்தல், மேலும் NEST Radio டாட் நெட் என்ற இணையதளத்தின் புதுப்பிப்புகளை தொடர்ந்து கேட்டு, பாதுகாப்பு ஆபத்துகளை பல்வேறு பார்வைகளில் கற்றுக்கொள்ளுதல். இது எல்லாம் செய்து முடித்ததும், நீங்கள் வலிமையான பாதுகாப்பு நிலையை பெற்றிருக்கிறீர்கள். திறந்த வைஃபை உங்கள் பாதுகாப்பு சங்கிலியில் மிக பலவீனமான இணைப்பாக மாறிவிட்டது. அப்பொழுது இந்த அபாயத்தை சமாளிக்க உங்கள் விருப்பங்களை பரிசீலிக்கலாம். திறந்த யை முற்றிலும் தவிர்க்க, இலவசையுடன் இணைவதை விட உங்கள் மொபைல் தரவை பயன்படுத்தும் வாய்ப்பு இருந்தால், உங்கள் இருப்பிடத்தைப் பொறுத்து, இது உங்கள் அபாயத்தை குறைக்கலாம்.
தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் வலைப்பின்னல்கள் பெரும்பாலும் மூடப்பட்டவை. அங்கீகரிக்கப்படாத கட்சி போக்குவரத்தை இடையீடு செய்வது கடினமும் சட்டவிரோதமாகவும் இருக்கும். மொபைல் தரவை பயன்படுத்துவது மிகவும் செலவானதாகும், ஆகையால் அதற்கான திட்டமிடல் அல்லது பட்ஜெட் தேவைப்படுகிறது. மொபைல் சிக்னல் இல்லாத பகுதியில் அவசியத்திற்காக இலவசம் அல்லது திறந்தயுடன் இணைக்க வேண்டுமென்றால் விமான நிலைய வைஃபை, ரயில் வைஃபை, வணிகங்களில் வைஃபை, வெளிநாட்டு பயணங்களில் வைஃபை ஆகியவற்றுக்கு அப்பொழுது இந்த அபாயத்தை பல நிலைப்போக்கில் பரிசீலிக்கலாம். நெட்வொர்க் நிலையில் நெட்வொர்க் தாக்குதல்களை தடுக்கும் நோக்கில் நீங்கள் லேப்டாப்பில் இருந்தால் விண்டோஸ் அல்லது மேக்ஓஎஸ் ஃபர்வால் ஃபயர்வால் ஐ இயக்கு பரிசீலிக்கவும். அதே திறந்த வலைப்பின்னலில் உள்ள அங்கீகரிக்கப்படாத கட்சிகளின் இணைப்புகளை கட்டுப்படுத்த இது உங்கள் சாதனத்தை ஆர்வமுள்ள அங்கீகரிக்கப்படாத கட்சி ஆராயும் அபாயங்களிலிருந்து பாதுகாக்கும். டிஎன்எஸ் வகையில் பெயர் தேடல்களால் நீங்கள் அணுக முயல்கிற தளங்களை எதிர்பாராத கட்சி காணாமல் செய்வதற்காக டிஎன்எஸ் ஓவர் H T T P S அல்லது டிஎன்எஸ் ஓவர் D L S பயன்படுத்த பரிசீலிக்கவும். டிஎன்எஸ் தேடல்கள் தெளிவாக பகிரப்படாமல் பாதுகாக்க உதவும். நடத்தை சார்ந்த பார்வையில் உங்கள் வங்கி உள்நுழைவு, நிதி பரிமாற்றங்கள், மின்னஞ்சல் மற்றும் ஷாப்பிங் தள உள்நுழைவுகள் போன்ற உயர் அபாய செயல்களை நம்பகமான வலைப்பின்னலுக்கு திரும்பும் வரை தவிர்க்கவோ ஒத்திவிடவோ பரிசீலிக்கவும். பிஷிங் இன்னும் செய்திகள் வருவதற்கான கேள்விக்கு திரும்பிச் செல்கையில் புதிய புத்திசாலித்தனமான கவர்ச்சிகளை பயன்படுத்திய தாக்குதல்கள் அல்லது பாதுகாப்பு விற்பனையாளர்கள் விற்பனை செய்யும் புதிய எதிர்பிஷிங் தொழில்நுட்ப கட்டுப்பாடுகள் இன்னும் புதுமையாக ஏன் தோன்றுகின்றன? பிஷிங் என்பது தீர்க்கக்கூடிய பிரச்சனை என பார்க்கப்படும் போது இயல்புநிலை மாற்றங்களும் கட்டாயப்படுத்தப்பட்ட ஒத்துழைப்பு விதிகளும் ஒன்றாக இணைந்தால் பிரச்சனையை விரைவில் மங்கும் புள்ளியாக குறைக்க முடியும். இயல்புநிலை மாற்றம் கல்வியின் வழியாக உருவாகி அதன் வெற்றி செய்தியை எவ்வாறு தெளிவாகவும் பலமாகவும் வலியுறுத்துகிறதோ அதிலே அதிகம் சாரும். கட்டாயப்படுத்தப்பட்ட மாற்றம் வேகமாக நடக்கிறது, ஆனால் இது நிறுவனத்தின் செயல்பாட்டை பாதித்து பிஷிங் சோதனையில் தோல்வியடைந்த ஊழியரை குற்றம் சாட்டுவது ஊக்கமின்மையை ஏற்படுத்தும். பிரச்சனையை மனித தவறாக குறிக்கவும் அதேபோல் தீங்கு விளைவிக்கும். மாற்றாக, இந்த பிரச்சனையை நீக்க இயல்புநிலை மற்றும் கட்டாயப்படுத்தப்பட்ட மாற்றங்களின் இணைப்பாக பர்பிள் டீமிங் போல சிவப்பு ரெட் டீமிங் மற்றும் நீலம் ப்ளூ டீமிங் இணைப்பு பாதுகாவலர்கள் தாக்குதல்களை நேரில் பார்ப்பதற்கும் புதிய நுட்பங்களை எதிர்க்க கற்றுக்கொள்வதற்குமான வாய்ப்பை ஏற்படுத்துகிறது.
அதேபோல் பயனர்களிடம் உண்மையான பிஷிங் தாக்குதல்களை காண்பித்தும், அது எப்படி யாரையும், மிகவும் தயார் நிலையில் இருக்கும் தகவல் பாதுகாப்பு நிபுணர்களையும் கூட மோசடி செய்யும் என்பதை உணர்த்தவும், இது ஒப்புதலை அதிகரித்து செய்தி நிலைநிறுத்த நேரத்தை குறைக்கும். அதேபோல் தடுப்புத் திறன் கொண்ட தொழில்நுட்ப கட்டுப்பாடுகளோடு நிறுவனத்திற்கு நீடித்து குறைந்த அபாய நிலையை உறுதி செய்ய. இவ்விதமே இதுவே எபிசோட் மூன்று. நான் வஃபா தரியு இசாதினியா. இந்த எபிசோட்டை தயார் செய்தது போல் அதை கேட்டு மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். NEST Radio என்பது ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட குரலை பயன்படுத்தி சைபர் பாதுகாப்பு கதைகள் மற்றும் விவாதங்களை சொல்வதற்கும் பல்வேறு மொழிகளில் கேட்போருடன் பகிர்வதற்கும் செயல்படுகின்ற ஒரு புலமை முயற்சி. நீங்கள் வரவேற்க வேண்டிய கதைகள் அல்லது ஆராய வேண்டிய கேள்விகள் இருந்தால் நெஸ்ட் ரேடியோவில் எனக்கு எழுதுங்கள். இந்த உள்ளடக்கம் பிடித்தது என்றால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எப்போதும் ஆர்வமுடன் இருங்கள்.